பல்லாவரம் துரைப்பாக்கம் ரேடியல் சாலை அருகே உலக யோகா தினத்தை முன்னிட்டு டெய்ஸ்லி தேசிய மருத்துவமனை யோகா பயிற்சி முகாம் நடைபெற்றது. சென்னை அடுத்த பல்லாவரத்திலிருந்து துரைப்பாக்கம் செல்லும் ரேடியல் சாலையில் உலக யோகா தினத்தை முன்னிட்டு டெய்ஸ்லி தேசிய மருத்துவமனை ஏற்பாட்டில் ஈஷா யோகா பயிற்சியாளர்கள் நடத்திய யோகா பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த பயிற்சி முகாமில் மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். உடல் தகுதி, மன அமைதி, உடல் சீராக இயங்க பல்வேறு வகையான யோகா பயிற்சிகள் சிறந்த பயிற்சியாளர் மூலம் வழங்கப்பட்டு இதனை தொடர்ந்து செய்து வர வேண்டும் எனவும் அவ்வாறு செய்வதால் நிம்மதியான உறக்கம் மட்டுமின்றி நோயற்ற வாழ்வு வாழலாம் என எடுத்துரைத்தனர்.
பகுதியிலிருந்து ஒரு சத்தம் எழுப்பணும். உள்மூச்சோட கைகள் மேல கொண்டு வரணும். வெளிமூச்சோட நெஞ்சுக்கு கொண்டு வரணும். ஸ்டெப் 3, உள்மூச்சோட கைகள் மேல கொண்டு வரணும். வெளிமூச்சோட நெஞ்சுக்கு கொண்டு வரணும். மேல, வெளிமூச்சோட கீழே. இப்போ வெளிமூச்சோட கைகளை நெஞ்சுக்கு மேல கொண்டு வரணும். இது போல இன்னும் 2 முறை செய்யணும். ஸ்டெப் 5, தொடரணும். உங்க கைகளோட கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் ஒண்ணு ஒண்ணு தொட்டு ஒரு முக்கோணத்தை உருவாக்கணும். முழங்கைகள் லேசா மடக்கி இருக்கணும். போது கைகளை மேல கொண்டு போகணும். மூச்சை வெளிவிடும் போது தொண்டையோட அடிப்பகுதி கொண்டு வரணும். இப்போ குத்த வச்சு உட்காரணும். நேரம் நீட்டணும். வெளிமூச்சோட கைகளை நெஞ்சுக்கு மேல கொண்டு வரணும். இது போல இன்னும் 2 முறை செய்யணும். தலை நேரா இருக்கணும். உள்மூச்சோட மேல, வெளிமூச்சோட கீழே. வச்சு நேர் வழியை நீட்டணும். இப்போ உங்க முட்டிய தரைக்கு கொண்டு வந்து உங்க நெத்தியையும் கைகளையும் தரையில வைக்கணும். உங்க கை கோணத்தை உருவாக்கணும். முழங்கைகள் லேசா மடக்கி இருக்கணும். இது பாலாசனம். மூச்சு சீராகிற வரைக்கும் இதே நிலையில இருக்கலாம். இல்ல குறைஞ்சது 2 நிமிஷம்
வச்சுக்கணும்னா அடிப்படையான தன்மை என்னன்னா முதல்ல சமநிலை கொண்டு வரோம். இந்த சமநிலை கொண்டு வர்றதுக்காக நாடி சுத்தி என்ற பயிற்சி ரொம்ப முக்கியமான பயிற்சி.
எடுத்த பிறகு அதே நாசி வழியா வெளி மூச்சு செய்யணும். இப்போ உங்க மோதிர விரலை வச்சு இடது நாசியை அடைச்சு வலது நாசி வழியா காற்றை உள்ள இழுக்கணும். அப்புறம் அதே நிறுத்த சொல்ற வரைக்கும் தொடர்ந்து இதை செய்யலாம். கவனம் சுவாசம் மேல முழுமையாக இருக்கணும். ரொம்ப மெதுவாகவும் மென்மையாகவும் செய்யணும்.
முதுகு தண்டை சௌகரியம். சுவாசம் மேல தொடர்ந்து கவனம் வச்சிருக்கணும்.
கொஞ்சம் தள்ளி வாங்க.
ஜஸ்ட் லைக் மார்னிங் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணுற மாதிரியே இது பண்ணிக்கலாம். ஏன்னா I have experience the benefits. So definitely நீங்கள் இந்த ப்ராக்டிசஸ் எல்லாம் தொடர்ந்து பண்ணலாம்.
பேக்கில் இருக்க யாரும் தெரியல, ஃபுல்லாக தெரியல.
எடுத்துட்டீங்களா?
Right, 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 right.